Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மலர் மருத்துவம். இந்த பக்க விளைவுகள் இல்லாத மலர் மருத்துவத்தை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய doctor edward bach அவர்களின் 88வது நினைவு நாள் இன்று. மலர் மருத்துவம் அப்படின்றது மனநோய்க்கான மருந்து. நம்மளுடைய மனசு ஏதாவது சங்கடப்பட்டுச்சுன்னா, மனசு வலிக்குது, நம்ம சில நேரம் சொல்லுவோம், என்னன்னே தெரியலங்க, மனசு ரொம்ப சோகமாக இருக்குது, என்னுடைய மன கஷ்டத்தை யார்கிட்டயாவது சொல்லலாம் போல இருக்குது அப்படின்லாம் நம்மளுக்கு தோணும். நம்ம யாருக்குமே சொல்லாமல் நம்மளுடைய மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் மனசுக்குள்ளேயே அழுத்தி அழுத்தி வச்சுட்டு இருக்கும் பொழுது அது பின்னால் ஒரு நோயாக மாறிடுது. அப்போ இந்த ஒரு நோய் வருவதற்கு காரணம் மனநிலை சரியில்லாதது தான் அப்படின்றது இந்த மலர் மருத்துவத்தை கண்டுபிடிச்ச doctor edward bach அவர்களுடைய கருத்து. யார் இந்த doctor edward bach அப்படின்னா, லண்டனை சேர்ந்த ஒரு மருத்துவர். அவர் MBBS FRCS படித்த ஒரு அலோபதி மருத்துவர். அது மட்டும் இல்லாமல் அவர் ரொம்ப கைராசியான டாக்டர் அப்படின்னு லண்டனில் பெயர் வாங்கிய ஒரு மருத்துவர். லண்டனில் ஹார்லி ஸ்ட்ரீட்டில் அவர் ஒரு கிளினிக்கும் வச்சு நுண்ணுயிர் கிருமிகளை ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு லேபும் அவர் வச்சுருந்தார் அப்படி சொல்லுவாங்க. அவருக்கு உடல்நிலை சார்ந்து ஒரு பிரச்சனை வரும்பொழுது, ஏன் மாறி மாறி நம்மளுக்கு வேறு வேறு ஒரு பிரச்சனை வந்துட்டுருக்கு, இறைவன் எப்படி நம்மளுக்கு ரொம்ப சோதனை கொடுப்பாரு, இறைவன் அன்பு மயமானவர் தானே, ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா அப்படின்னு அவர் கண்டுபிடிக்கும் பொழுது அவர் கண்டுபிடிச்சது தான் இந்த மலர் மருத்துவம். இன்னைக்கு பாருங்களேன், அவர் இறந்த 88வது நினைவு நாள் இன்னைக்கு 27/11/2024. செப்டம்பர் மாதம்தான் நம்ம அவருடைய பிறந்த நாளை கொண்டாடணும். அப்போ ஒரு மருத்துவராக, அலோபதி மருத்துவராக இருந்த ஒருத்தர், கைராசியான டாக்டர் அப்படின்னு பெயர் வாங்கினவர் கண்டுபிடித்த மலர் மருத்துவம். இவர் எங்கே படித்தாரோ, மெடிசன் எங்கே படித்தாரோ அதே காலேஜிலேயே வேலையும் செய்கிறாரு மருத்துவராக. 38 வகையான மலர் மருந்துகளை அவர் கண்டுபிடிக்கிறாரு. முதல்ல அவர் 12 மருந்துகளை தான் கண்டுபிடிக்கிறாரு, மலர் மருந்துகளை கண்டுபிடிக்கிறாரு. அப்போ ஒவ்வொரு மலர் தேவதையினுடைய பாசிட்டிவ் என்ன, பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு சொல்கிறது ஒரு மனிதரின் மனநிலைக்கு அது தேவை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா மலருக்கு வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு இல்லை இல்லையா. இப்போ ஒருத்தர் ரொம்ப சிடு சிடு சிடுன்னு எந்த நேரமுமே கத்திக்கிட்டே இருக்கிறாரு, எந்த விஷயம் சொல்கிறதுக்கு முன்னாலே அவருக்கு கோபம் வந்துடுது, ரொம்ப நம்ம மனசு வந்து வலிக்கிற மாதிரி பேசுகிறாரு, சாபம் கொடுக்குற மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு ஒருத்தர் இருக்காருன்னா, நாம் அதை அவருடைய நெகட்டிவ் பாசிட்டிவ்னு சொல்கிறதை விட எந்த மலரை கொடுத்தால் இந்த குணம் குறையும், அவ்வளோதான். அப்போ நெகட்டிவ் பாசிட்டிவ்ன்றது எந்த குணம் நம்மக்கிட்ட தேவையில்லாத குணம் அதிகமாக இருக்குதோ அதை குறைப்பதற்கு, கம்மி பண்ணுறதுக்கு இந்த மலர் மருத்துவம் உதவுது. அவர் உடனடியாக அவருடைய மனநிலையில் மாற்றம் ஏற்படுவதற்கு மலர் தேவதை உபயோகப்படுறாங்க. இது நமக்கே பாருங்களேன், எவ்வளவு கோபமாக இருந்தாலும் திடீர்னு யாராவது அன்பாக பேசினாலோ இல்லை பூ கொடுத்தாலோ நம்மளுடைய சட்டுன்னு நம்ம வந்து மனசு இறங்கிரும். எவ்வளோ கோபம் இருந்தாலும் நாம் அப்படியே அந்த நிமிஷம் கோபம் இறங்கிரும். அதை அவர் கண்டுபிடிச்சு அதை வகைப்படுத்தியிருக்கார். மொத்தம் 38 மலர் மருந்துகளை அவர் கண்டுபிடிச்சார். எல்லோருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், மலர் மருத்துவம் கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு அவர் 37 தானே கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. மலர் மருந்து மொத்தம் 38, ஆனால் அதில் மலர்கள் அப்படின்னா அது 37. ஒன்று வந்து மருத்துவ குணம் மிகுந்த ஒரு தண்ணி, அதுக்கு ராக் வாட்டர் அப்படின்னு ஒரு பேர். அப்போ இந்த 37 மலர்கள் ப்ளஸ் அந்த ராக் வாட்டரையும் சேர்த்து 38 மலர் மருந்துகள் அப்படின்னு சொல்லி doctor edward bach கண்டுபிடிச்சார். இந்த 38 மலர் மருந்துகளை அவர் வகைப்படுத்துகிறார். 7 கேட்டகரியை அவர் பிரிக்கிறார். அதிகப்படியாக உணர்ச்சி வசப்படுறவங்க, தனிமையிலேயே இருக்க விரும்புகிறவங்க, இல்லைன்னா மற்றவர்களால் தனிமைப்படுத்தப்படுறவங்க அப்படின்னு அவர் ஒரு 7 வகையை அவர் பிரிக்கிறார். மலர் மருந்துகள் மூலமாக நம்முடைய நோயும் தீருது, மனநிலையும் மாறுது. அதனால் doctor edward bach அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பரம்பரை பொக்கிஷம் ஒவ்வொரு வருடமும் அவருடைய பிறந்த நாள் அன்றும் நினைவு நாள் அன்றும் மிக சிறப்பாக கொண்டாடுது. அப்போ இந்த பரம்பரை பொக்கிஷம் 2020லேருந்து எப்படி கொண்டாடுது அப்படின்னா, ஒரே நேரத்தில் ஒரு 7-8 இடங்களில் அன்னதானம் கொடுக்கும். சென்னை, சிவகாசி, திருச்சி, அந்த மாதிரி வேறு பெங்களூர், வேறு வேறு இடங்களில். இல்லைன்னா உடல் ஊனமுற்றவர்கள், முதியவர்கள் வாழ்கின்ற இல்லங்களில் சாப்பாடு, காலையில் சாப்பாடு கொடுக்குறதோ, இல்லை மதிய சாப்பாடு கொடுக்குறதோ, இல்லை அவர்களுக்கான ஆடைகள் கொடுக்கறதோ, மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய காப்பகங்களில் மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்களை வாங்கி தர்றது, அவங்களுக்கு தேவையான எழுது பொருட்கள், அது சேரு, ஃபேனு, என்ன மாதிரி வேண்டுமானாலும் இருக்கலாம். இதையெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதே போல் இன்றைக்கும் 2024 doctor edward bach அவர்கள் நினைவு நாள் இன்றைக்கும் திருச்சியில், சென்னையிலலாம் அன்னதானம் நடைபெற்றது. இதை நம்ம செய்யணுமா அப்படின்றதை விட நன்றி கடன். இப்போ நாம் வாழக்கூடிய நேரத்தில் நமக்கு குறைந்திருக்கக்கூடிய குணம் நன்றி உணர்வு.
நாம் என்னதான் மற்றவங்களுக்கு உதவி செய்தாலும் நம்ம மேலே நன்றியோடு இல்லை அப்படின்றது நம்மில் பலருக்கும் இருக்கக்கூடிய மனக்குறைபாடு. நான் அவருக்கு நிறைய செஞ்சேங்க, ஆனால் அவங்க வளர்ந்த பிறகு நன்றி இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க கஷ்டப்படும் போதெல்லாம் நான் அவர்களுக்கு உதவி செஞ்சுருக்கேன், ஆனால் அவங்க நல்லா இருக்கும் பொழுது என்னை நினச்சி கூட பார்க்கல, ஒரு நன்றின்னு ஒரு வார்த்தை கூட அவங்க சொல்லலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே தாங்க இன்றைக்கு அவர் கண்டுபிடித்த மலர் மருத்துவத்தை வச்சு நாம் நல்லா இருக்கிறோம் அப்படின்ற ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் மலர்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு நன்றி கடன், இந்த மலர் மருத்துவத்தை நமக்கு கற்றுத்தந்த இந்த உலகத்திற்கு கொடுத்துட்டு போன doctor edward bach அவர்களுக்கு நன்றி கூறும் விதமாக பரம்பரை பொக்கிஷம் ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய பிறந்த நாளையும் நினைவு நாளையும் மிக சிறப்பாக கொண்டாடி வருது. மலர் மருத்துவம் எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாதது. பிறந்த குழந்தையிலேருந்து எவ்வளோ பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு doctor edward bach சொல்கிறாரு. ஒரு நோய்க்கு மருந்து தருவதை விட நோயாளியின் மனநிலையை தெரிந்து மருந்து கொடுப்பது அந்த நோயை குணப்படுத்துவதற்கு சமம் அப்படின்றது doctor edward bach அவர்களின் ஆணித்தரமான கருத்து. அதைத்தான் பரம்பரை பொக்கிஷமும் பின்பற்றி வருகிறது. இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருளி இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.